Hi friends, welcome to all. இந்த பதிவில் வந்து கிராம உதவியாளர் பணிக்கு வந்து தேர்வு நுழைச்சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து இதை பற்றின வீடியோ வந்து நிறைய தடவை உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நானுமே வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கூட மாவட்டத்தில் தாலுக்கா அடிப்படையில் சில சில கிராமங்கள்லாம் இருக்கும். ஸோ ஒவ்வேறு கிராமமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கம்யூனிட்டி அடிப்படையில் வந்து நீங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு அப்ளை பண்ணணுமோ அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக முறையில். ஸோ அதை பற்றி வீடியோவில் போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நேற்று பாருங்கள், இந்த ஹால் டிக்கெட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஹால் டிக்கெட்டு வந்து எல்லாமே இது ஆஃப்லைன் மோட் தான் உங்களுக்கு. அதனால் நம்ம அப்ளை பண்ணுறதும் வந்து ஆஃப்லைனாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து கைப்பட வந்து எழுதி நம்ம ஃபோட்டோலாம் அட்டாச் பண்ணி தான் இது வந்து விடுவோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த உங்களுக்கு ஹால் டிக்கெட்டு வந்து உங்களுக்கு ஆஃப்லைனில் கொடுத்தாங்க. எப்படி அப்படின்ட்டா அந்தந்த மாவட்டத்தில் அந்த தாலுகா அடிப்படையில் அந்த விஓ கிராம உதவியாளர் இருப்பாங்கள்ல, அந்த விஓ ஆஃபீஸர்கிட்ட தான் இந்த ஹால் டிக்கெட்டு இருக்கும். ஸோ நம்ம அப்ளை பண்ண அந்த மெ சில மெனுலாம் இருக்கும்ல, அதை வந்து அட்டாச் பண்ணி தான் நம்ம ஃபோட்டோவும் வச்சு தான் சில இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட்டில் வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்த்த அளவுலாம் இல்லை, சும்மா சிம்பிளாக தான் இருக்குது. ஸோ அதை பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து வந்து யார் யார் நிறைய பேர் சொல்லியிருந்தேன், அதாவது ரேஷன் ஷாப்லாம் நிறைய பேர் செலக்ட் ஆகாமல் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஜாப்லாம் நான் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஆகஸ்ட்டு வந்து மூணுலேருந்து நம்ம எண்ட் ஆகுது இந்த ஜாப்புக்கு. அதுக்கு முந்தின ஜூலையிலே வந்து இந்த ஜாப் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. ஸோ ஆகஸ்ட் மூணில் முடிஞ்சது. அப்புறம் இந்த ஆகஸ்ட் மூணுலேருந்து ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் வந்து சரிபார்க்கும் பணி, அதாவது வெரிஃபிகேஷன் பணி வந்து ப்ராசஸில் இருந்துச்சு. அதாவது அப்ளிகேஷன்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் ஆகஸ்ட் பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு செப்டம்பர் அந்த ஃபஸ்ட் வீக்குள்ளே உங்களுக்கு சரி பார்த்து உங்களுக்கு ஹால் டிக்கெட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட்டை வந்து நான் நேற்று வந்து என்னோடய ஹால் டிக்கெட்டை வந்து நான் வாங்கிட்டேன். ஸோ விஏஓ தான் எனக்கு ஃபோன் பண்ணி ஸோ ஒவ்வொரு நம்பர்லாம் கொடுத்துருப்போம்ல, அந்த நம்பர் தான் கால் பண்ணி அவங்க ஹால் டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் அப்பா அம்மா இந்த மாதிரி யாருமே வாங்க முடியாது, நம்ம தான் போய் நேரில் போய் வாங்கணும். ஸோ ஏன்னா அந்த ப்ராசஸர் வந்து அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மேடத்துலேருந்து இந்த ஆர்டர் கொடுத்ததுனால அவங்க அதே வந்து ரெகுலராக வந்து கீப்பப் பண்ணி இந்த ஹால் டிக்கெட் தான் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஹால் டிக்கெட் எப்படி இருக்குது, என்னென்ன இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு வாங்க பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறது இந்த பிக்சர் தான் வந்து ஹால் டிக்கெட்டு. இது என்னோடய ஹால் டிக்கெட்டு. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ரொம்ப நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம ஆன்லைனில் ப்ராசஸ் பண்ணி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி நம்ம ஹால் டிக்கெட் தருவாங்க அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ வந்து சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம அப்ளை பண்ண அதே ஹால் டிக்கெட்டு தான், அப்ளை பண்ண அதே வந்து அப்ளிகேஷனை தான் இவங்க வந்து கொஞ்சம் அட்டாச் பண்ணி அவங்களோட பதிவு எண் அப்புறம் வந்து நம்மளோட நேம் எல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ மேலே பாருங்கள், வட்டாட்சி அலுவலகம் கொடுத்துருக்காங்க, கைத்தார் வட்டம் கொடுத்துருக்காங்க, தூத்துக்குடி மாவட்டம். ஸோ டேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிராம உதவியாளர் தேர்வுக்கான அனுமதி சீட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாருங்கள், விண்ணப்பத்தாரின் பேர் கொடுத்துருக்காங்க. என்னோடய பேர் வந்து போட்டிருக்கு Mohamed nainar அப்படின்ட்டு. அப்புறம் என்னோடய ஃபோட்டோ வந்து அவங்க அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் பதிவு எண் ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட தாலுகா அடிப்படையில் கொடுப்பாங்க, எந்த மாவட்டம் அப்படின்ட்டு. வேறு ஒன்றும் இல்லை, தூத்துக்குடி கைத்தாருன்னு போட்டிருக்காங்க, டியூடி கேடிஆர்னு கொடுத்துருக்காங்க, தூத்துக்குடி கைத்தாருன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து நான் வந்து அதில் லேசாக அவங்க அடிச்சிருக்கேன் உங்களுக்கு அதோட நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரிஜிஸ்டர் நம்பர் தான் ரொம்ப முக்கியமான நம்பர். அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரைக்கும் வரது வரைக்குமே இந்த நம்பர் தான் உங்களுக்கு நம்மளோட என்ன சொல்கிறது ஒரு க ஒரு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை அடிப்படையில் தான் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டரே வரும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த இந்த நம்ம அடிச்சு வச்சுருக்கிறேன். அப்போ விண்ணப்பத்தி விண்ணப்பித்த வந்து கிராமத்தின் பேர் வந்து திருமலாபுரம். ஸோ இந்த திருமலாபுரம் எதுக்கு நான் விண்ணப்பிச்சேன் அப்படின்ட்டா, முஸ்லீம் கம்யூனிட்டி மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், நாங்கள் மட்டும்தான் ப்ரியாரிட்டி. ஸோ அதனால் அப்ளை பண்ணியிருக்கிறேன் இந்த இதுக்கு. அப்புறம் வந்து கணவர் பேர் கொடுத்துருக்காங்க, தந்தை பேர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாருங்கள், இது வந்து என்னோடய அப்பா பேர் கொடுத்துருக்குறேன். அப்போ விண்ணப்பத்தின் முகவரியும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னோடய அட்ரஸ் இருக்கும். அப்புறம் தேர்வு மையத்தின் பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு மையம் அப்படிங்கிறது எனக்கு வந்து கயத்தாறு தான் கொடுத்துருக்காங்க. மதர் தெரேசா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியும் கொடுத்துருக்காங்க கயத்தாறு. தேர்வு நாள் மற்றும் நேரம் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க, எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. தே எழுத்து தேர்வு வந்து காலை பத்து மணி முதல் பதினொன்று மணி நேரம் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து இந்த வர்ற கம்மிங் சாட்டர்டே கொடுத்துருக்காங்க, ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ வந்து இதில் வந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பேக் பேஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துடலாம் வாங்க. இது வந்து நம்ம ஹால் டிக்கெட்டில் பேக் பேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தாரர்கள் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள அறிவுரைகளின்படி கவனமாக படிங்கள்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த நம்ம எக்ஸாம் போகிறோம் இல்லையா, அதை பற்றி ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ரூல்ஸ்னு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இத்தேர்வுக்கான அனுமதி முற்றிலும் தற்காலிகமானதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரல்களுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் ஆகியவற்றின் முடிவுக்கு உட்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தாரர்கள் அனைவரும் காலை ஒன்பதரை மணிக்கு தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். விண்ணப்பத்தாரர்கள் எவ் எவரும் தேர்வு அறைக்குள் ஒம் ஒம்பது ஐம்பது, அதாவது காலை ஒம்பது ஐம்பதுக்கு பின் வந்து அனுமதிக்கப்பட மாட்டார்கள் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒம்பதரை மணி அப்படின்ட்டா ஒம்பது ஐம்பதுக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு கொடுத்துருக்காங்க. மற்றும் வந்து பத்து ஐம்பதுக்கு தேர்வு அறைக்கு விட்டு வெளியே அனுமதிக்கப்பட மாட்டாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் பத்து ஐம்பதுக்கு தேர்வு வந்து உங்களுக்கு பதினொரு மணிக்கு உங்களுக்கு முடியுது அப்படின்ட்டு அவங்களை பத்து ஐம்பதுக்கு வெளியே விட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் தேர்வுக்கான அனுமதி சீட்டினை தேர்வு அறைக்குள் தவறாமல் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் மறக்காமல் கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட வந்து ஆதார் அடையாள அட்டை அல்லது வாக்கு அடையாள அட்டை அசல் எடுத்து வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு அல்லது உங்களோட ஓட்டர் ஐடி வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வுக்கு உரிமை அனுமதி சீட்டு இல்லாமல் எந்த விண்ண விண்ணப்பதாரரும் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டாருன்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது மூணில் ஏதாவது ஒன்று கொண்டு போனனாலும் உங்களுக்கு உள்ளே அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் கருப்பு பால் பாயிண்ட் பேனாவை மட்டும் பயன்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் பிளாக் இங்கு my பே கொண்ட அந்த பேனா மட்டும் கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அனுமதி சீட்டு மற்றும் கருப்பு பால் பாயிண்ட் பேனாவை தவிர வேறு எதையும் தேர்வு அறைக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வாட்சி அல்லது ஸ்மார்ட் வாட்சி, அப்புறம் வந்து செல்ஃபோனு இந்த மாதிரி எதுவுமே அனுமதிக்க மாட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பதாரர் அலைபேசி, புத்தகங்கள், கைப்பை மற்றும் வேறு எந்த ஒரு மின்னணு சாதனங்களையும் தேர்வு மையத்தில் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க, இவ்வளோதாங்க இதோட ஹால் டிக்கெட்டோட விவரங்கள். இது கீழே வந்து வட்டாட்சியர் கைத்தாருன்னு போட்டு தாசில்தார் கையெழுத்து போட்டு டேட்டு போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து க்ரீன், அதாவது பச்சை கையெழுத்து போட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தாங்க, இதாங்க ஒரிஜினல் வந்து ஹால் டிக்கெட் இது. ஸோ வந்து இந்த ஹால் டிக்கெட் வந்து <clears throat> நான் வாங்கிட்டேன். இது எல்லாருக்குமே சப்போஸ் வந்து பதிஞ்சிருந்தால் வந்திருக்கும். அப்படி வரலனாலும் உங்களுக்கு விஓ ஆஃபீஸில் போய் ஏன் வரல அப்படின்ட்டு கேளுங்க, ச கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஜாப் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு வா கண்டிப்பாக சொல்கிறேன். அது தொடர்ந்து யாரும் பதிவு பண்ணாமல் இரு சப்போஸ் வந்து பதிவு இன்னுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி வேகன்சி வந்தால் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். இந்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அட்டன், அதாவது யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கும் ஹால் டிக்கெட் வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு தேர்வு நாள் வந்து மேக்ஸிமம் ஒன் வீக்குள்ளே தான் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து தேர்வு வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நானும் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வேகன்சியை முந்தியே சொல்லியிருக்கேன், நீங்கள் அட்டன் பண்ணுங்கள் அப்படின்ட்டு, எதுவும் விடாதீங்க அப்படின்ட்டு. அது தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன இந்த மாதிரி வேலை வாய்ப்பு வந்தாலும் கண்டிப்பாக போடுறேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த டே இந்த எக்ஸாமுக்கு, அதாவது இந்த வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் பரவாயில்ல, இனி வரக்கூடிய ஏதாவது வேகன்சி வந்து சின்ன சின்ன வேகன்சி வந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர், அதாவது தேர்வு எக்ஸாம் வச்சு தான் நீங்கள் கண்டென்ட் பண்ணி தான் இது எடுக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இதில் வந்து நீ காசு கொடுத்து போகிறதுக்கோ எந்த வாய்ப்பும் இல்லை. எக்ஸாமில் பாஸ் பண்ணாலே போதும். மேக்ஸிமம் டென்த்து படித்தா படித்தாலே போதும்னு சொல்கிறாங்க. அப்போ டென்த்துக்குள்ளே கொஸ்டின் தான் கேட்பாங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து எல்லாமே டிகிரியில் ஹோல்டர் தான் இருப்போம். டுவெல்த்து மேலே படிச்சிருப்போம், டிகிரியை படிச்சிருப்போம், பாலிடெக்னிக், ஐடி இதெல்லாம் படிச்சிருக்கலாம், பிரச்சனை இல்லை. நார்மலாக கேட்குற அந்த டென்த்து டுவெல்த்து டென்த்துக்குள்ளே மார்க் தான் நம்ம டென்த்துக்குள்ளே என்னென்ன கொஸ்டின்ஸுக்கோ அதான் கேட்பாங்க. ஸோ இதில் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணிடலாம். மேக்ஸிமம் வந்து எதாவது அட்டன் பண்ணலாம்னு பரவாயில்ல. இனிமேல் வரக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், அட்டன் பண்ணுங்கள். ஏதோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் நல்ல ஒரு இது மாதிரி ஜாப் வந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you.